கார்த்திகை மாசத்திற்கு யோகமான ராசிகள் அப்படின்னா ரிஷபம், கடகம், துலாம். இது மூணுக்கும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. அதை சரியா வழிபாடணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
விளக்கேற்றுவது என்பது இறைவன் ஒளி வடிவமாக காட்சி கொடுக்கிறார். அவர் வந்து சவுண்ட் அண்ட் லைட்டாக தான் இருக்கார். அப்போ இறைவனை வழிபடும் முறையில் மிக உன்னதமானது ஜோதிஷ ரூபமாக ஒளி வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடியது தான். அதனால் இருளை அகற்றுவதற்காக நாம் வந்து தீபம் ஏற்றுறோம். ஒருத்தனுக்கு எந்த சாமியுமே கும்பிட பிடிக்கலன்னா வீட்டில் ஒரு லக்ஷ்மி விளக்கை ஏற்றி அந்த தீபத்தின் முன்னாடி உன்னுடைய பிரார்த்தனையை வைத்தால் அந்த பிரார்த்தனையை முழுமையாக உனக்கு இஷ்டமான தெய்வத்திற்கு சென்றடைந்து உனக்கு நன்மை பயக்கும். பிரபஞ்சத்தின் முதல் தெய்வம் ஒளிதான். ஒளியை ஏற்றுவதற்காக படைக்கப்பட்டவர்கள் தான் பெண்கள். அதனால பெண்கள் விளக்கேற்றும் என்று சொல்கிறார்கள். அந்த மலையே யாருன்னா அண்ணாமலையார் தான். அவர் தான் சிவன். நீங்க ஒண்ணுமே பண்ண முடியல, அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி தரும். இறைவனை வழிபடும் முறையில் மிக மிக உன்னதமானது இந்த விளக்கேற்றும் ஜோதிஷ ரூபமான வழிபாடு. அந்த ஆட்கொண்ட சனீஸ்வர பகவானிட்டிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் அந்த karthigai deepam. எவ்வளவு எண்ணெய் செலவிடுகிறாயோ அதை விட பல மடங்கு உனக்கு பலனை அள்ளி கொடுப்பவர் தான் அண்ணாமலையார். நீ ருத்ராட்சம் தரிச்சிட்ட கண்டிப்பா திருவண்ணாமலை நீ போயே ஆகணும், அங்கே காலை வச்சே ஆகணும். அதுவும் திருக்கார்த்திகை தீபத்தில். வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. பல பேர் வாழைப்பழம் சாப்பிட்றாங்க. வாழைப்பழத்தை நீங்க விரதத்துல இறைவனுக்கு நெய்வேத்தியமா வைக்கிறீங்க, அதை நீங்க சாப்பிட்டுட்டா அந்த விரதம் முறிந்து விடாதா? அந்த முருகப்பெருமானுக்கு சிவனை விட அதிக சக்தி இந்த கார்த்திகை நாளில் வந்துவிடும். அப்படி பிரணவ மந்திரத்தை தோளில் அமர்ந்து உபதேசம் செய்கிறார். தந்தைக்கே பாடம் சொன்ன சுப்பையா அவர். அவரை சிக்கல் சிங்காரவேலராகவோ, நாகப்பட்டினத்தில் இருக்கிற சிக்கல் சிங்காரவேலர் ஸ்தலத்திலோ, இல்லை திருத்தணி murugan ஸ்தலத்திலோ கார்த்திகை தீப நாளில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரக்கூடிய நாளில் போய் யார் ஒருவர் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். ஒரே ஒரு அன்னாசி பழம் வைத்து வழிபட்டு விடு. அன்னாசி பழத்திற்கு மயங்கக்கூடியவன், மாம்பழத்திற்கு ஆசைப்பட்டார் என்பது தெரியும் எல்லாருக்கும். ஆனால் அன்னாசி பழத்திற்கு மயங்கி விடுவார் murugan என்பது பல பேருக்கு தெரியாத உண்மை. ஐயப்பனுக்கு காலில் கட்டு இருக்குன்றீங்களா, அதே மாதிரி யோகா நரசிம்மர் கட்டு இருக்குன்றீங்களா, இவங்க ரெண்டு பேர் தான் அந்த விருச்சக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தை ஆளக்கூடியவர்கள். யோக நரசிம்மரை கார்த்திகை தீப நாளில் யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு புதாதிபத்திய யோகம் வேலை செய்து அதிகார பதவியாக அதிகாரமாக ஒரு நிறுவனத்தை வைத்து நடத்தும் பெருமை கிடைக்கும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இன்றைக்கு நம் வாழ்க்கையில் பல விளங்காத விஷயங்களுக்கு விளக்கத்தினை தருவதற்கு மட்டுமல்லாமல் குறிப்பாக விளக்கேற்றக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய முறையினுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்பதை என்ன அப்படின்றத இன்றைக்கு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே உங்க வீட்டுல கட்டாயம் தினம் விளக்கேற்ற வேண்டும் என்ற ஒரு முடிவை நீங்கள் எடுக்க போகிறீர்கள். அதற்கான ஒரு விளக்கத்தினை வழங்குவதற்காக தான் நம்மிடையே பாரம்பரிய மிகவும் பழமை வாய்ந்த ஜோதிடத்தில் மிக அனுபவ ரீதியாகவும் ரொம்ப இயல்பாகவும் பேசக்கூடிய மரியாதைக்குரிய சீதா சுரேஷ் ஐயா அவர்கள் இங்க நமக்காக காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
விளக்கை பற்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த பதிவை நம்ம தொடங்கியிருக்கோம். வீட்டில் விளக்கேத்தணும் அப்படின்றத நம்ம வீட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். வீட்டை விளக்கேத்துறதுக்கும் கார்த்திகை மாதத்துல விளக்கேற்றுறதுக்கும் உள்ள வித்தியாசமும் ஆற்றலும் என்ன அப்படின்ற ஒரு விளக்கத்தோடு நம்ம ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. விளக்கேற்றுவது என்பது இறைவன் ஒளி ஒளி வடிவமாக காட்சி கொடுக்கிறார். அவர் வந்து சவுண்ட் அண்ட் லைட்டாக தான் இருக்கார். அப்ப இறைவனை வழிபடும் முறையில் மிக உன்னதமானது ஜோதி ஸ்வரூபமாக ஒளி வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடியது தான். அதனால இருளை அகற்றுவதற்காக நாம் வந்து தீபம் ஏற்றுறோம். மன இருளை, அக இருளை, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை அகற்றுவதற்காக நாம தீபம் ஏற்றுறோம். ஒருத்தனுக்கு எந்த சாமியுமே கும்பிட பிடிக்கலன்னா வீட்டில் ஒரு லக்ஷ்மி விளக்கை ஏற்றி அந்த தீபத்தின் முன்னாடி உன்னுடைய பிரார்த்தனையை வைத்தால் அந்த பிரார்த்தனையை முழுமையாக உனக்கு இஷ்டமான தெய்வத்திற்கு சென்றடைந்து உனக்கு நன்மை பயக்கும். ஃபர்ஸ்ட் அந்த ஒளிக்கு தான் மரியாதை. நீங்க வந்து திருச்சி பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து மாசி மகா சிவராத்திரி திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது என்ன ஊருன்னு இந்த பதிவுல கமாண்ட்ல அந்த மக்கள் சொல்லணும். அந்த ஊர்ல அன்ன காமாட்சியாகவும் சாமியாகவும் உள்ள போனீங்கன்னா கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் தான் எரியும், உருவமே இருக்காது. அது என்ன ஊர் அப்படின்றத இந்த பதிவுல கமெண்ட்ல மக்களே சொல்லுவாங்க.
கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுவாங்க.
அது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒளி வடிவமாக இருக்கக்கூடியதா இறைவன். இந்த சிவனாக இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், இது எல்லாம் நாம் வடிவமைத்தது. இந்த பிரபஞ்சத்தின் முதல் தெய்வம் ஒளிதான். சவுண்ட் அண்ட் லைட், ஒளியும் சத்தமும் தான். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், தீபம் ஏற்றுறோம், வேத மந்திரங்களை சொல்றோம். ஒருவரை புகழ்ந்து பேசினால், ஒருவரை போற்றினால் அவர் நமக்கு நன்மையை செய்து விடுவார். அதனாலதான் என்ன பண்றோம், இறைவனை நம்ம போற்றுறோம். இதுவெல்லாம் உருவம் எல்லாம் நாமளா வடிவமைத்து கொண்டது. இந்த ஒளியை ஏற்றுவதற்காக படைக்கப்பட்டவர்கள் தான் பெண்கள். அதனால பெண்கள் விளக்கேற்றும் என்று சொல்கிறார்கள். ஆண்கள் காலையில போய் கோயிலில் விளக்கேற்றக்கூடாது, எண்ணெய் இட்டுட்டு உன் வேலைக்கு நீ போய் பொழைச்சி பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றிக்கணும். பெண்கள் காலையிலேருந்து கணவருக்கு இல்லை வேலை தளத்தில் செஞ்சுட்டு மாலை பொழுதில் அந்த இருளை அகற்றுவதற்காக தீபம் ஏற்றணும். இவன் பொழப்பெல்லாம் விட்டுட்டு போய் விளக்கேற்றி உட்காந்துருப்பான். என்னையா இது அநியாயமா இருக்கு? உன்னுடைய வேலை என்ன? தன் கடமையை தான் செய்ய வேண்டும். உன்னுடைய வேலை என்ன? காலையில் இறை வழிபாட்டை செய்து கொண்டு நீ உழைச்சி பொழைச்சி உன்னை சார்ந்தவர்களை, சமுதாயத்தை, உன் குடும்பத்தை, உன் பெற்றோரை, உன்னுடைய சகோதரர்களை, உன்னுடைய பிள்ளைகளை, மனைவியை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை. அந்த கடமைக்கு உறுதுணையாக இருப்பவள் பெண். அவள் தான் அந்த தீபத்தை ஏற்றணும். நீ எண்ணெய் இடுவது தான் உன்னுடைய வேலையை ஒழிய தீபம் ஏற்றுவது உன்னுடைய வேலை இல்லை. தீபம் ஏற்றுவதற்காக இருக்கவர்கள் பெண்கள். அப்ப வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்பதற்காக அர்த்தநாரீஸ்வரராக நின்ற எம்பெருமான் சிவபெருமான் ஒளி ஒளி வடிவமாக அம்பாலும் பார்வதியுமாக காட்சி கொடுக்கிறார். உலகத்தின் ஒரே கடவுள், ஆதியும் அந்தமான பரம்பொருள், ஜோதிஷ ரூபமாக அண்ணாமலையாராக, அடிமுடிக்கான அண்ணாமலையாராக விஷ்ணு பெருமானுக்கு பாதத்தை காட்டுவதற்காகவும் பிரம்மாவுக்கு தலைமுடியை காட்டுவதற்காகவும் ஜோதி ஸ்வரூபமாக எழுந்து நின்ற மலை தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் உச்சி மலையில் தன்னுடைய தலை, அந்த மலையே யாருன்னா அண்ணாமலையார் தான். அவர் தான் சிவன். நீங்க ஒண்ணுமே பண்ண முடியல. அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி தரும், வேற ஒண்ணும் இல்லை, நினைச்சாலே முக்தி வந்துடும். அந்த அண்ணாமலையாரை நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே மனமுருகி பிரார்த்தனை செய்தால் அந்த ஜோதி ஸ்வரூபமானது உன் நெஞ்சில் எரியும், நெஞ்சில காட்சி கொடுத்துருவார். அப்படி கொடுத்தவர் தான் வள்ளல் பெருமானுக்கு முருகப்பெருமான். திருத்தணி முருகப்பெருமான் கண்ணாடியில் வள்ளல் பெருமானுக்கு காட்சி கொடுத்தார். திருவரையில் போய் உட்கார்ந்தாங்க, ஜோதி ஸ்வரூபமாக போயிட்டாங்க. அதனால தான் இன்னமும் அந்த அவர் எழுத்துன அந்த ஜோதி ஸ்வரூபமானது இன்னமும் வடலூரில் எரிந்து கொண்டே இருக்கிறது. இறைவனை வழிபடும் முறையில் மிக மிக உன்னதமானது இந்த விளக்கேற்றும் ஜோதி ஸ்வரூபமான வழிபாடு.
நினைத்தாலே முக்தி தரும் இடம் அண்ணாமலையார் தான். அது மட்டுமல்லாமல் ஜோதி ஸ்வரூபமாகிய இறைவனை வணங்குவதற்கு எல்லோருக்குமான பொதுவான முறை விளக்கேற்றுதல் அப்படின்றத ரொம்ப அழகா ஐயா நமக்காக சொல்லியிருக்காங்க. ஐயா, ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு ஒரு தனி சிறப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம karthigai deepam அப்படின்னு சொல்றோம். இந்த தீபத்தினுடைய முக்கியத்துவங்கள் என்ன, விரத முறைகள் என்ன, இதை எப்படி நம்ம வந்து வழிபடணும் முறையாக, முன்ன எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொதுவாகவே அண்ணாமலையாரை வழிபடுவதற்கு, இறைவனை வழிபடுவதற்கு உன்னதமான முறை அப்படின்னா அந்த ஜோதி ஸ்வரூபமாக விளக்கேற்றி வழிபாடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே ஒருத்தருக்கு தெரியலப்பா அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, வீட்டில் அமாவாசை தினத்தில் தந்தை வழி குலதெய்வத்திற்காக ஒரு தீபம் ஏற்றி மண்ணகல் விளக்கு ஏற்றி அந்த தீபத்தின் முன்னாடி என் குலதெய்வமே வா வான்னு நீங்கள் ஒவ்வொரு அமாவாசையிலும் கேட்டீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையில் வந்து உட்காந்துருவார் குலதெய்வம். பௌர்ணமியில வந்து இரவு பொழுதில் தீபம் ஏற்றி அம்மா வழி குலதெய்வத்தை அழைத்தால் அம்மா வழி குலதெய்வம் வந்து பெண் குழந்தையை கொடுத்து விடும்.
தடையை விலக்கிவிடும், குடிப்பழக்கத்திலிருந்து நீக்கிவிடும். இப்படியாக சரித்திரங்கள் நிறைய இருக்கு. அந்த தீபத்திற்கு அவ்வளவு மரியாதை. அந்த தீப ஒளியாக காட்சி கொடுக்கிறது அண்ணாமலையார். அண்ணாமலையார் தீபம் என்பது கார்த்திகை மாதம் என்பது விருச்சக மாதம். காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுல 8 என்பது துன்பம். அங்க சனீஸ்வர பகவான் ஃபுல்லா விளையாண்டுருவார், இருளை கொண்டு வந்து விடுவார். அதனாலதான் நீங்க கார்த்திகை மாசத்துல பார்த்தீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு இருட்டிடும். ஐப்பசி மாசத்தை விட கார்த்திகை மாசத்துல இருட்டிடும், குளிர் வந்துடும். அங்க வந்து அந்த இருட்டின் நாயகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து ஆட்கொண்டு விடுவார். அந்த ஆட்கொண்ட சனீஸ்வர பகவானிட்டு இருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் அந்த karthigai deepam. இந்த கார்த்திகை தீபத்துக்கு அளவே இல்லைங்க. வீடு ஃபுல்லா எவ்வளவு ஒரு நாள் ஏற்ற முடியுமோ ஏற்றிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு அளவே இல்லை, திசை இல்லை, அளவில்லை. நான் எம்பெருமான் மேல் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறேன் என்று வெளிக்காட்டுவதற்காக வீடு ஃபுல்லா ஏற்ற உனக்கு திறமை இருக்கா ஏத்து. எவ்வளவு எண்ணெய் செலவிடுகிறாயோ அதை விட பல மடங்கு உனக்கு பலனை அள்ளி கொடுப்பவர் தான் அண்ணாமலையார். அண்ணாமலையாருக்கு ஒரு சிறப்பு உண்டு. மற்ற இடத்தில் இருப்பதை விட பூலோக கைலாயம் திருவண்ணாமலை. அந்த கைலாயத்தில் அவர் எப்படி இருக்காருன்னா சொர்ண பைரவராக இருக்கிறார். நீங்க இதே கார்த்திகை தீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து 1ஆம் தேதி தொடங்குது. 1ஆம் தேதி துர்க்கை வழிபாட்டோடு துர்ச்சை உற்சவத்தோடு தொடங்கும். 10 நாள் திருவிழா 17ஆம் தேதி வரலைக்கு இருக்கும். இதில் வந்து 4ஆம் தேதி கொடியேற்றம் நடக்கும். 4ஆம் தேதி கொடியேற்றம் நடந்து 4/12 கொடியேற்றம் நடக்கும். அதுக்கடுத்து வந்ததுன்னா 13ஆம் தேதி காலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் 4 மணிக்கு கோயிலில் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அந்த தீபத்தை எங்கே கொண்டு வைப்பாங்கன்னா பைரவர்கிட்ட வைப்பாங்க. அந்த பைரவர் யார் அப்படின்னா சிவபெருமானின் 64 முகூர்த்தங்களில் ஒரு முகூர்த்தம். அந்த முகூர்த்தம் எதுக்காக எடுத்தாரு? சனீஸ்வர பகவானை ஒவ்வொருத்தருடைய பாவ கணக்குக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கறதுக்காக நம்ம படைச்சிட்டோம். ஆனால் அது தண்டனை கொடுக்கும்போது ரொம்ப மக்கள் கஷ்டப்படுவாங்க. அதற்காக அதில் தற்காத்துக் கொள்வதற்காக நாமளே ஒரு உருவம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு எடுத்ததுதான் பைரவர் வடிவம். ஒரு சிம்பிளாக சொல்லணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன், சனீஸ்வர பகவானுங்கிறது போலீஸ்கார மாதிரி. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா கூப்பிட்டு போட்டு போட்டுன்னு அடிச்சு விடுவார். அப்போ அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு வக்கீலாக செயல்படுவர் தான் பைரவர். அந்த பைரவர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, பரணி தீபத்தை ஏற்றி அங்கே போய் வச்சு அதுக்கப்புறம் தான் மகா தீபம் அன்று மாலை 6 மணிக்கு ஏற்றப்படும். அப்ப சனீஸ்வர பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்திற்கு அமர்ந்து துன்பத்தை தரும் வேளையில் கார்த்திகை மாசத்தில் விருச்சக மாசம் என்று சொல்லக்கூடிய மாதத்தில் சனீஸ்வர பகவானுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும், துன்பம் அதிகமாக இருக்கும். அதிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்வதற்காக, நம்மளை காப்பாற்றுவதற்காக ஒளிப்பிழம்பாக வீடு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா வெளிப்பிழமாக இருக்கக்கூடியதா எம்பெருமான் சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார். அந்த அண்ணாமலையாரோட புகழை சொல்லி கொண்டிருந்தால் அவ்வளவு சொல்ல முடியும். ஜோதி ஸ்வரூபமாக அவரை பார்த்தால் ஒரு சிலிர்ப்பு வரும் தெரியுங்களா? அந்த பனி படர்ந்த அந்த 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 மாலை பொழுதுல சில்லுன்னு சின்னதாக மழை பெய்வார். சின்னதாக இருக்கும், ரொம்ப கடுமையான மழைலாம் இருக்காது, அப்படியே வர்ற மாதிரி தெரியும். அந்த மழையோடு நனைந்து கிரிவலம் 14 கிலோமீட்டர் வரும்போது அவ்வளவு செல்வத்தை அள்ளி கொடுத்துருவார். ஏன்னா ஒரு சொர்ண பைரவராக இருக்கிறார், சொர்ணமாக இருக்கிறார். ஃபர்ஸ்ட் நீங்க நடக்கிறீங்கன்னா நடக்கும் போதே இந்திரலிங்கத்தில் ஆரம்பிப்பார். இந்திரனாக உனக்கு துன்பத்தை குறைத்து நல்வாழ்க்கை கொடுத்துருவார். அதுக்கடுத்து நேர அண்ணாமலையில வந்துன்னா திருமண தடையை நீக்கிடுவார்.
திருமண தடை, கணவன் மனைவி பிரச்சனை. ஏன்னா நேர அண்ணாமலையார் கோயில்ல பார்வதி தேவியை ஒளிந்து கண்டுபிடித்த இடம். அவங்க ரெண்டு பேரும் விளையாடும் போது ஒளிஞ்சுக்கிட்டாங்க, அதை கண்டுபிடித்த இடம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில் திருமணத்திற்கான பெண் எங்கே இருக்கிறாள், திருமணத்திற்கான ஆண் எங்கே இருக்கிறாள் என்று கண்டுபிடித்து தருவது இடம் நேர அண்ணாமலையார். அதே மாதிரி அஷ்டலிங்கங்கள், 8 லிங்கமும் உங்களோட எல்லா கஷ்டத்திலும் போய்க்கணும். அது போல சூரியலிங்கம், சந்திரலிங்கம், தந்தை பாசம், தாய் பாசம், இதோட 10 லிங்கம். அதுக்கடுத்து நீங்க வந்து அடியண்ணாமலை வந்தீங்கன்னா சொத்து பிரச்சனை, சகோதர பிரச்சனை, சகோதர சண்டை, குடும்ப ஒற்றுமை, தனி கொடுத்துற பிரச்சனை, இது எல்லாத்தையும் தீர்த்துருவார் அடியண்ணாமலையார். இப்படி எல்லா விதத்திலையும் நம்மளை காப்பாற்றுவதற்காக ஒரு பூலோக கைலாயம் இருக்கு என்றால் அது வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். இதெல்லாம் முடிச்சிட்டீங்க, அங்கிருந்து நேராக வரீங்க. வந்தோடனே ஈசானிலிங்கன்னு ஒன்று இருக்கும். அந்த ஈசானிலிங்கம் வந்தீங்கன்னா சனி தோஷம் போக்குவதற்காக எம்பெருமான் ஈசானியத்தில் காட்சி கொடுக்கிறார். அஷ்டமத்து சனி, கண்ட சனி, ஏழரை சனி, விரய சனி, பாத சனி, சனி பகவானின் எத்தனை வடிவங்கள் இருக்கிறதோ அத்தனையும் போக்குறதா இருக்கிறதா ஈசானிலிங்கம். சரி, ஈசானிலிங்கத்தை பார்த்துட்டோம்ப்பா. அப்போ அவர் வந்து நமக்கு ஒரு குருவாக இருந்து வழிகாட்டணுமே, அங்கே எங்கடா அண்ணாமலையார் இருக்காருன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் அப்படின்னு இருப்பார். அவர் வந்து ரெண்டு பக்கமும் புலி வந்து உட்கார்ந்துருக்குமா. அந்த காலத்துல அது வனமாக இருந்ததா. அந்த வனத்துல இவர் தவத்தை வேறு மிருகங்கள் வந்து கெடுத்து விடக் கூடாது என்பதற்காக சிவபெருமானும் பார்வதி தேவியும் புலியாக வந்து காவல் காத்தார்களா. அவ்வளவு சிறப்பு பெற்றவர் அந்த ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள். அவரை பார்த்து அங்கேயே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் ஜோதிஷ ரூபமாக தெரிவார். இப்படியாக தீப திருநாளில் அண்ணாமலையாரை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில் இருள் என்ற துன்பமானது நீங்கி, எந்த துன்பமா இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், திருமண வாழ்க்கைய பிரச்சனையாக இருக்கலாம், அதே போல வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கோ, ஒருத்த மரணம்ப்பா எனக்கு கஷ்டம் வந்துச்சுப்பா, நான் சாவ போறேன், எனக்கு கடன் இல்லை சார், எனக்கு வந்து நான் செத்தே ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டானா, அவன் மருந்து பாட்டில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டானா சாக மாட்டான்.
மரணத்தின் விளிம்பிற்கு சென்றவரை கூட திரும்பி வர வைத்து வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அதுதான் பூலோக கைலாயம்.
அதுதான் அண்ணாமலையார். அந்த கடைசி நேரத்தில் அவன் எடுக்க வேண்டிய ஒரே ஆயுதம் எதுன்னா அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு செத்து போடுவோம்டா அப்படின்னு வேணா முடிவெடுங்க. அண்ணாமலையார் கோயிலுக்கு போய் ஒரு கிரிவலம் போயிட்டு நம்ம செத்து போடுவோம் அப்படின்னு நீங்க முடிவெடுங்க, சாக மாட்டீங்க. அண்ணாமலையார் அந்த பாதம் இருக்கு இல்லையா, அண்ணாமலையார் கோயில் இருக்கு இல்லையா, அதுல இருந்து 4 மூலையில ஒரு 20 கிலோமீட்டர் அளவுக்கு சித்தர்கள் பூமியா, செருப்போட்டு நடக்கக்கூடாதான். எல்லா இடத்துலையும் சித்தர்கள் இருப்பார்களாம், ஜீவசமாதி ஆயிடுவாங்களாம். அப்ப வாழ்க்கையில் மனிதராக பிறந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் தோற்று போனவர்கள் அங்கு போய் ஜீவசமாதி ஆனார்கள், இறந்து போனார்கள். அவர்கள் எல்லாம் பரவி இருந்து, ஏ நான் இப்படி தோத்து போயிட்டேன்டா, நீ வந்து அதை பேர் தோத்து போகக்கூடாதுடா அப்படின்னு நம்ம நடக்கும்போது நமக்கு புத்தியை சொல்லி நம்மளை நல்வாழ்க்கைப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய பூலோக கைலாயம் தான் வந்து நம்ம திருவண்ணாமலை. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருவண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு அப்படின்னா, நீங்க எந்த துன்பம் வந்தாலும், இந்த துன்பம்னு கணக்கு இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை கிரிவலம் நடக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார விரதம்னு இருப்பாங்க. சோமவாரம் என்பது சிவபெருமானுக்காக எடுக்கக்கூடிய விரதம். அதுல கார்த்திகை சோமவாரம் என்பது அண்ணாமலையார் அப்படி கெட்டியா பிடிச்சிக்கிறது. ஒரு 10 நாள் விரதம் இருந்தாங்க. ஒரு 10 நாள் விரதம் இருந்தோம். அந்த 10 நாள் வாழ்க்கையை மாத்திரும். எதுவுமே எனக்கு பிடிபடலை, எந்த வாழ்க்கையுமே பிடிபடலை. அண்ணாமலையாருக்கு விரதம் இரு, இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் ஒரு 10 நாள் விரதம் இருக்கு, அப்படியே அடுத்த ஆண்டு உங்களுக்கு லைஃப் மாறிடும்.
விரதம்னா என்னென்ன முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒண்ணுமே இல்லைங்க. அவர் எதை சொன்னாலும் ஏத்துக்குவாருங்க. கண்ணப்பனார் பன்றிக்கறியை வைத்து படைத்தார், ஏற்றுக்கொண்டார் இல்லையா? இங்க உண்மையான அன்பு நீ தான் அப்படின்னு புடிச்சுக்கின்னு கட்டியா. விரதம்னா என்னன்னா காலை உணவை தவிர்த்து விட வேண்டும். காலையில ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம வந்து திருவாசகம் படிக்கலாம், இல்லை அண்ணாமலையார் அண்ணாமலையார் நம்ம மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மதிய உணவு அண்ணாமலையாருக்கு ஒரு படையல் போட்டு சாப்பிடலாம். படையல் போட பிடிப்பா, வேலையாக இருக்கேன், ஹோட்டலில் ஒன்று வாங்கி வச்சுட்டு அண்ணாமலையாருன்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்ரு. இரவு வந்து பழம் பால் சாப்பிட்டுக்கோ, அவ்வளோதான் விரதம். அண்ணாமலையார் அண்ணாமலையார்னு சொல்லிகிட்டே இருக்கணும், ஆத்மார்த்தமாக இருக்கணும். கிரிவலம் நடக்கும்போது கூட அண்ணாமலையார் நாமத்தை உச்சரிக்கணுமே ஒழிய நீங்கள் பாட்டு கதை பேசிட்டு போகக்கூடாது.
ஊர் கதை பேசக்கூடாது.
அதுலேயும் இன்னும் ஒரு சிறப்பு உண்டு. சின்ன குழந்தைங்க இப்போ கல்லூரி படிக்கிறாங்க, இல்லை ஸ்கூல் படிக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பக்குவம் வராது. அவங்க கதை பேசினா போகிறாங்க. உனக்கு அந்த பக்குவம் வந்தால் நீ வந்து கதை பேசாமல் நடந்து கொள். பக்குவம் வரலன்னா கதை பேசிட்டாவது நடந்துரு. எப்படியும் நடக்கணுங்கிறது முக்கியம். இப்போ ஒரு 10 வாட்டி நீ கதை பேசிட்டு நடந்தனா 11வது வாட்டி கதை பேசாமல் நடக்கணும் என்ற உணர்வை எம்பெருமான் சிவபெருமான் வழங்குவார். அதனால எப்படியாவது நடந்துரு. அதே போல ருத்ராட்சம் தரித்து விட்டாய் என்றால் நீ வந்து ருத்ராட்சம் தரிச்சிட்ட, நான் சிவ பக்தன் ஆயிட்டேன் அப்படின்னா பூலோக கைலாயம் திருவண்ணாமலையில் கால் வைக்காமல் உன்னுடைய சிவ வழிபாடு என்பது தொடங்காது. அதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ ருத்ராட்சம் தரிச்சிட்ட கண்டிப்பாக திருவண்ணாமலை நீ போயே ஆகணும், அங்கே காலை வச்சே ஆகணும். அதுவும் திருக்கார்த்திகை தீபத்தில் 10 நாள் விரதம் இருந்து, இப்போ 4ஆம் தேதி கொடியேறாங்கன்னா அன்னைக்கு ஒரு விரதத்தை தொடங்கும். 13ஆம் தேதி மகாதீபத்தோட கிரிவலம் முடிச்சிரு. அடுத்த வருஷம் இதே நாளில் ஒரு டைரியில குறிச்சு வச்சுக்கோ. அடுத்த வருஷம் இதே நாளில் அண்ணாமலையார் உனக்கு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுத்தார் என்று குறித்து வைத்துக்கொள், கண்டிப்பாக கொடுத்துருவார்.
கார்த்திகை மாதத்தினுடைய விரத முறைகளை பற்றி நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். குறிப்பாக அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய அற்புத வழிமுறைகளை மிகச் சிறப்பாக நமக்காக வழங்கி கொண்டிருக்கின்றார் ஐயா. இதே போல முருகப்பெருமானினுடைய பக்தர்கள் கோடான கோடி பக்தர்கள் இருக்கிறார்கள். இப்ப கூட சஷ்டிக்கு அவ்வளவு மக்கள் மகிழ்வாக விரதம் இருந்தார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை எப்படி வந்து வழிபடணும்?
பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமான் உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய விருச்சகத்தில் சூரிய பகவான் வந்து அமரக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்போ ஒரு மனுஷன் ரொம்ப அதிகார கோபமாக இருக்கிறான், அவனுக்கு வந்து அதிகார பதவி கிடைக்குது, செவ்வாய் பலம் இருக்குன்னா அவனுக்கு வந்து அந்த கார்த்திகை மாதம் என்பது கை கொடுக்கும். நீங்கள் கார்த்திகையில் பிறந்தவரா, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவரா, இல்லை அதிகார பதவியில் இருக்கீங்களா, இல்லை ஒரு நிறுவனத்தில் கூட உங்களால் அதிகாரத்தை செலுத்த முடியுதா அப்படின்னா கண்டிப்பாக அந்த karthigai deepam விரதம் இருக்கணும். அந்த கார்த்திகை தீப நாளில் காலையில் வந்து உணவு உண்ணக்கூடாது. பால் சாப்பிட்டுக்கலாம், பழம் சாப்பிட்டுக்கலாம். பழம் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. பல பேர் வாழைப்பழம் சாப்பிட்றாங்க. வாழைப்பழத்தை நீங்கள் விரதத்தில் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறீங்க, அதை நீங்கள் சாப்பிட்டுனா அந்த விரதம் முறிந்து விடாதா? வேற பழம் தான் நீங்கள் சாப்பிட முடியும். வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் பகல் பொழுதில் விரதத்துக்கு முன்னாடி நீ வாழைப்பழத்தை சாப்பிட்டனா விரதமே முறிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் விரதம் இருந்து பயனில்லை. சனீஸ்வர பகவான் அங்கே உள்ளே பூந்து விளையாண்டுருவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த விரதம் எடுத்து திருத்தணி murugan, கார்த்திகை நாயகன், சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன் தான் எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு சிவனை விட அதிக சக்தி இந்த கார்த்திகை நாளில் வந்துவிடும். அதனால தான் வந்து சுவாமி மலையில் என்ன பண்ணார்னா தோளில் அமர்ந்து அவருக்கு வந்து என்ன பண்றாரு, உபதேசம் செய்கிறார். அப்படி பிரணவ மந்திரத்தை தோளில் அமர்ந்து உபதேசம் செய்கிறார். தந்தைக்கே பாடம் சொன்ன சுப்பையா அவர். அவரை சிக்கல் சிங்காரவேலராகவோ, நாகப்பட்டினத்தில் இருக்கிற சிக்கல் சிங்காரவேலர் ஸ்தலத்திலோ, இல்லை திருத்தணி murugan ஸ்தலத்திலோ கார்த்திகை தீப நாளில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரக்கூடிய நாளில் போய் யார் ஒருவர் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். மினிஸ்டர் ஆயிடுவாங்க, பெரிய அதிகார பதவி கிடைக்கும். அப்படி முடியலப்பா, பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு murugan கோயிலுக்கு போயிடு, முழு விரதம் இரு. அந்த முருகனுக்கு ஒரே ஒரு அன்னாசி பழம் வைத்து வழிபட்டு விடு.
அன்னாசி பழம்.
அன்னாசி பழத்திற்கு மயங்கக்கூடியவர், மாம்பழத்திற்கு ஆசைப்பட்டார் என்பது தெரியும் எல்லாருக்கும். ஆனால் அன்னாசி பழத்திற்கு மயங்கி விடுவார் murugan என்பது பல பேருக்கு தெரியாத உண்மை. அன்னாசி பழத்தில் ஒரு மாலை கட்டி போடுறது, இல்லைன்னா அன்னாசி பழத்தை வந்து முருகப்பெருமானுக்கு வைத்து படைத்து விட்டு அதை எடுத்து உண்பது, இது எல்லாம் அதிகார பதவியை கொடுத்து விடும். இதை மாதிரி ஒருத்தர் சொல்லி போலீஸ் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தார். 2-3 எக்ஸாம் எழுதி தோத்து போயிட்டார். அன்னாசி பழம் வச்சு செய்யுங்கன்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார், குட்டி குட்டி அன்னாசி பழமாக ஊட்டியில் கிடச்சிது. அந்த குட்டி குட்டி அன்னாசி பழத்தெல்லாம் நல்லா சணலில் கட்டி மாலையாக போட்டு ஊட்டியில் இருக்க முருகப்பெருமானுக்கு போட்டார். அடுத்த வாட்டி செலெக்ஷன் போலீஸ் ஆகிட்டார். அதிகார பதவி, IPS pass. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அதிகார பதவி கிடைப்பதற்கு ஒரு விரதம் நாள் இருக்கிறது என்றால் அது கார்த்திகை தீப நாளில் வரக்கூடிய, கார்த்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபடும் போது அதிகார பதவி கிடைக்கும். அந்த விரத முறையில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது அன்னாசி பழ மாலை, இல்லைன்னா அன்னாசி பழம் வைத்து படைப்பது.
சிறப்பு. எல்லோருக்கும் தெரியாத பல தகவல்களை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த கார்த்திகை மாதத்திற்கு இன்னொரு மிக உகந்த கடவுளாக யோக நரசிம்மரை வந்து குறிப்பிடுறாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல யோக நரசிம்மரை எப்படி வழிபடணும்?
பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. கார்த்திகை மாதம் விருச்சக மாதம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விருச்சக மாதத்தை ஆள்வது யாருன்னா, இப்ப மேஷராசிக்கும் செவ்வாய் ஆட்சி, விருச்சக ராசிக்கும் செவ்வாய் ஆட்சி, அங்கே முருகப்பெருமான் தான் இருக்கிறார். ஆனால் விருச்சகத்தை ஆள்வது யாருன்னா சனி பகவானின் இருளை போக்கக்கூடிய ஐயப்பனும் அதே அந்த கட்டு உள்ள யோக நரசிம்மரும். ஐயப்பனுக்கு காலில் கட்டு இருக்குன்றீங்களா, அதே மாதிரி யோக நரசிம்மர் கட்டு இருக்குன்றீங்களா? இவங்க ரெண்டு பேர் தான் அந்த விருச்சக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தை ஆளக்கூடியவர்கள். முருகப்பெருமான் அவர்களுடைய ஆட்சி பீடமாக இருந்தாலும் ஆனால் அந்த மாதத்தை ஆள்வக்கூடியவர் ஐயப்பனால தான் ஐயப்பனுக்கு மாலை போடுறோம். அதே மாதிரி கட்டுள்ளவர் யோக நரசிம்மர். அந்த யோக நரசிம்மருக்கு காலை பொழுது விரதம் இருந்து கொஞ்சம் கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, நாலே நாலு பேர்ச்சம்பழம், இல்லை நாலே நாலு வந்து முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, இது கொடுத்துட்டா வாங்கிட்டு வர்றாரு யோக நரசிம்மருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் ஒரு புதன்கிழமையில் எனக்கு யோக நரசிம்மருக்கு ஒரு திருமஞ்சனம் செய்யணுங்க அப்படின்னு நீங்கள் வேணால் கேளுங்களேன். ஒரு 25 வருஷம் கழிச்சு வாங்கன்னு குறிச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ புக்கிங்கில் இருக்குது. 20 வருஷம் 25 வருஷம் கழிச்சு, ஏன்னா அவ்வளோ புக்கிங். யோக நரசிம்மரை கார்த்திகை தீப நாளில் யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு புதாதிபத்திய யோகம் வேலை செய்து அதிகார பதவியாக அதிகாரமாக ஒரு நிறுவனத்தை வைத்து நடத்தும் பெருமை கிடைக்கும்.
சோளிங்கரில் இருக்கக்கூடியவரும் யோக நரசிம்மர் தான் இல்லைங்களா?
ஆமா, சோழிங்கர்ல இருக்காரு, பரிக்கல்ல இருக்காரு, நிறைய இடத்துல யோக நரசிம்மர். எங்க போய் நரசிம்மரை கும்பிட்டாலும் அவர் யோக நரசிம்மராக செயல்படுவார் அன்றைய நாளில். ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் நடத்தணும்னு நினைக்கிறேன். இப்போ A to B மாதிரி ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக நிறைய இடத்துல நல்லா படிச்சிருக்கேன். ஒரு MBA student, நான் ஃபாரின்லேருந்துலாம் படித்து வந்தேன். நிறைய ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் நடத்தணும்னு நினைக்கிறேன். நல்லா நிறைய பிரான்ச் வச்சு இந்த கார்த்திகை தீப நாளில் யோக நரசிம்மரை வழிபட்டால் அந்த செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்களுக்கு தகுதி இருந்தால் அமைத்து கொடுத்து விடுவார். எனக்கு தகுதி இருக்குது, ஆனால் கைக்கு வரல, வேண்டுங்க வந்துடும். அதே மாதிரி ஏதோ ஒரு நிறுவனம் வைக்கணும், நான் சுயமாக ஒரு தொழிலை, சுய தொழிலில் நான் ஒரு கிங்காக இருக்கணும், நான் அதிகாரமாக இருக்கணும், என்னுடைய தொழில் சிறக்கணும் அப்படின்னா யோக நரசிம்மரை வழிபடணும். காலை விரதம், மதியம் படையல், இல்லை ஃபுல் டே விரதம், மாலை படையல். மாலை படையலில் நீங்கள் முக்கியமாக ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு, நாலே நாலு முந்திரி பருப்பு, 4 பேரிச்சம்பழம் சனி தோஷத்தை போகிறதுக்கு, நாலே நாலு உலர் திராட்சை, மீதி வந்து சாதம் வச்சுக்கிறது, மீதி எல்லாம் உங்கள் விருப்பம். இது மட்டும் செஞ்சாலே யோக நரசிம்மர் இறங்கி வந்து தப்பி, உனக்கு என்னடா பிரச்சனை, என்னடா வேணும் உனக்கு? ஐயா இந்த மாதிரி வேணுங்க ஐயா, நான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து கொடுத்துருயா, நான் கொடுத்துறையா போயா அப்படின்றவார். இதில் ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமான் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற காட்டழகிய சிங்க பெருமாள் என்று சொல்லக்கூடிய அவர் மிகப்பெரிய யோக நரசிம்மர். நரசிம்மரை எங்கே போய் பார்த்தாலும் அன்றைய தினத்தில் யோக நரசிம்மராக செயல்பட்டு உங்களுக்கு வேணும் வரத்தை சுய தொழிலில் கிங்காக இருக்கும் திறனை கொடுத்து விடுவார். அதான் யோக நரசிம்மர் வழிபாடு.
நம்ம யோகம் யோகம் யோகம்னு பேசிக்கிட்டே இருக்கோம். கார்த்திகை மாதத்துல எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான மாதமாக அது அமைகிறது, அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மகிழ்வா இருக்கும்.
முக்கியமாக வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் யோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடியவர்கள், தசாபுத்தி சரியில்லை, கோச்சார பலன் சரியில்லை, எதை தொட்டாலும் தோல்வியாக இருக்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருந்தாலும் முழுமையான யோகத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். கார்த்திகை மாதம் வந்தாலே ரிஷபத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கும். எத்தனை கெடுதல் இருந்தாலும் ஒரு நன்மை நடந்துடும். அதேமாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை கொடுத்துருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள். இந்த 3 பேரும் சொல்லி அடிக்கிற கில்லியாக கார்த்திகை மாதத்தை சரியாக பயன்படுத்தி எங்கேயாவது ஒரு பயங்கரமான கஷ்டம் இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நூல் கொடுப்பார், அதை பிடிச்சி ஏறி வந்துடணும் மேலே. கார்த்திகை மாதத்திற்கு யோகமான ராசிகள் அப்படின்னா ரிஷபம், கடகம், துலாம். இது 3க்கும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அதை சரியாக வழிபாடணும். அதை சரியாக வழிபட்டு இப்போ யோக நரசிம்மரை வழிபடுவது, அருணாச்சலேஸ்வரர் வழிபடுவது, இப்படியா முருகனை திருத்தணி முருகனை வழிபடுவது, சிக்கல் போய் நாகப்பட்டினத்தில் சிக்கல் சிங்காரால வழிபடுவது, இப்படியா ஏதாவது ஒரு வழிபாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கேயாவது ஒரு நூலை பிடிச்சி உங்களை இழுத்து விடுவார், உங்களை காப்பாற்றி விடுவார், உங்களை வந்து காத்து ரட்சித்து உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்கி விடுவார். அதனால் கார்த்திகை மாதத்தில் இந்த 3 ராசிக்காரர்களும் மிக சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
மிகச்சிறப்பு. நிறைவா ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த விளக்கேற்றுறது அப்படின்றது மண்ணகல் விளக்கு தான் அப்படின்றது எங்களுக்கு தெரிகிறது. அதுல எந்த மாதிரி எண்ணெயும் திரியும் பயன்படுத்தணும், இதை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா
நீங்கள் பொதுவாகவே வந்து மண் அகல் விளக்கு ஏற்றிருக்க குலதெய்வ குற்றம் இருக்கிறதாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு விளக்கேனும் இழுப்ப எண்ணெயில் ஏற்றி பூஜை அறையில் வைத்து விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பஞ்சதீப விளக்கு போட்டுக்கலாம். அதே வந்து எனக்கு வந்து பெண் குழந்தை வேண்டும், அதே மாதிரி பிஸ்னஸில் தடை இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு மண் அகலுக்கு பெரிய பெரிய அகல் விளக்காக வைத்து அதில் தேங்காய் எண்ணெயில் ஒரு விளக்கை ஏற்றி பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து தொழில் தான் வேணும் அப்படின்னா நல்லெண்ணெயில் விளக்கேற்றலாம். ஒரு விளக்கு பூஜை அறையில், மீதி எல்லாம் நீங்கள் வந்து பஞ்ச தீபத்தில் ஏற்றிக்கலாம். அதே மாதிரி வந்து எனக்கு சனி தோஷம் போக்கணும் அப்படின்னாலும் நல்லெண்ணெய் தான். பொதுவாக ஒரே ஒரு விளக்கு நல்லெண்ணெயில் இல்லை இழுப்ப எண்ணெயில் இல்லை தேங்காய் எண்ணெயில் பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் ஏற்றி வைத்து, இப்போ கார்த்திகை தீபம் தொடங்குதுன்னா சாயங்காலம் பிரதோஷ காலம் 4:30 to 6 அன்னைக்கு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், 7 மணி வரைக்கும் கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் 4:30 to 6க்குள்ளே விளக்கை ஏற்றிடணும். அந்த பிரதோஷ காலத்தில் நேரம் கணக்கே இல்லை. தினமும் பிரதோஷ காலம் தோஷ காலம் இல்லை. 4:30 to 6 தோஷ காலமே இல்லை. காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 3:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அதில் 4:30 to 6. அதேமாதிரி சாயங்காலம் 4:30 to 6 தோஷம் இல்லை. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பூஜை அறையில் உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இந்த ஆண்டு இருக்கிறது, இந்த ஆண்டு எனக்கு அத்தியாவசிய தேவை இதுதான்ப்பா, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், 5ல் கேது இருக்குது, தடையாக இருக்குது, அப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றி எம்பெருமான் சிவபெருமானையும் அண்ணாமலையாரை உண்ணாமலையாரையும் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தடையை விலக்கி கொடுத்துருவார். இந்த வருஷம் கொடுக்கலையா தொடர்ச்சியாக 2 வருஷம் செய்யுங்க கொடுத்துருவார்.
முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து வேலையில் இடைஞ்சல் இருக்குது அப்படின்னா நல்லெண்ணெய். அதே மாதிரி குலதெய்வ குற்றம் இருக்குது, குலதெய்வமே வரமாட்டேங்குது அப்படின்னா இழுப்பெண்ணெய். ஃபஸ்ட்டு பூஜை அறையில் இந்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பஞ்சதீப எண்ணெய் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் ஏற்றலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை.
நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு பலிதம் ஆகட்டும், அது அப்படியே ததாஸ்துன்னு சொல்லி இறைவன் பலிக்க செய்யட்டும்னு நாங்களும் மனதார பிரார்த்தனை செய்கின்றோம். மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.